திடீரென பறிக்கப்பட்ட கேப்டன்ஷிப் பதவி. ஸோ கேப்டன் பதவிக்கு நீ செட் ஆக மாட்ட, அவன் தான் சரியான ஆள் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீரே சுப்மன் கில்லை கூப்பிட்டு சொல்லியிருக்காராம். அதோட உனக்கு இன்னும் ஒரு மேட்ச் டைம் தரேன், ஸோ அந்த ஒரு மேட்சுக்குள்ளே உன்னுடைய கேப்டன்ஷிப்பை தனித்துவத்தை நீ வெளிப்படுத்திக்கோ, இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இனி தொடர்ந்து நீ கேப்டனாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் சுப்மன் கில்லை கூப்பிட்டு பேசியிருக்காரு. அதற்கு என்ன காரணம், அப்படி சுப்மன் கில் என்ன பண்ணியிருக்காரு? சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் கேப்டன்ஷிப்பில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வராமல் நேற்றைய மேட்ச்சில் அதே வீரர்களை வச்சு களமிறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணியிருக்காரு. அதாவது ஓப்பனிங்கில் சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் ஓப்பன் பண்ணுற மாதிரி, அடுத்ததாக ருதுராஜ் கெய்க்வாட் இறங்குவார். இல்லை அப்படின்னா சுப்மன் கில்லும் ருதுராஜ் கெய்க்வாத்தும் ஓப்பன் பண்ணுறது, அபிஷேக் சர்மா அடுத்து இறங்குவார். ஸோ எந்த ஒரு மாற்றமும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சுப்மன் கில் முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த இடத்துல நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் தான் டக்குன்னு இல்லை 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 அது செட் ஆகாது, ஸோ இப்போதைக்கு ஜெய்ஸ்வால், சூரியகுமார் விடு சாரி சஞ்சு சாம்சன், சிவம் துபே எல்லாம் வந்துட்டாங்க இல்லையா, அதனால் இப்போதைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் அப்புறம் ஜெய்ஸ்வாலும் ஓப்பன் பண்ணுங்க, அடுத்தது அபிஷேக் சர்மா இருக்கட்டும், அதுக்கு பிறகு நாலாவது தான் நான் இறங்கிக்கிறேன், எனக்கு அப்புறம் சஞ்சு சாம்சன் இருக்கட்டும், அதுக்கு பிறகு ரிங்கு சிங், அப்புறம் சிவம் துபே இறங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ருதுராஜ் கெய்க்வாட் தான் முதல்ல ஐடியா கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த ஐடியா சுப்மன் கில்லுக்கு பிடிக்கல, வேணான்னு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல கௌதம் கம்பீரும் என்ன பண்ணார் அப்படின்னா இல்லை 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 எனக்கு ருதுராஜ் கெய்க்வாட் சொல்கிறது தான் கரெக்டுன்னு படுது, ஸோ நீ என்ன பண்ணுற, இந்த மேட்ச்சில் ஜெய்ஸ்வாலை உள்ள இறக்கிக்கோ, உன் கூட ஜெய்ஸ்வாலை கொண்டுட்டு போ, அடுத்தது அபிஷேக் சர்மா இருக்கட்டும், அதுக்கு அடுத்ததாக ருதுராஜ் கெய்க்வாட் இறங்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ருதுராஜ் கெய்க்வாட் வரைக்கும் ஓப்பன் தான் ப்ளே பண்ணுவார், அவர் வந்து நாலாவது இறக்கி விட்டால் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது சுப்மன் கில்லுக்கு ஒரு பயமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ருதுராஜ் கெய்க்வாட் சொன்ன மாதிரியே முதல்ல களமாங்கின ஜெய்ஸ்வால் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இதனால இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது. அதோட ஜிம்பாப்வே அணி எல்லாமே ஒட்டுமொத்தமாக பயந்து போயிருந்தாங்க. அதே மாதிரி அடுத்ததாக வந்து அபிஷேக் சர்மா, சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் மேட்ச்சில் அபிஷேக் சர்மா நூறுன்னு அடிச்சார் இல்லையா, அதனால இந்த மாதிரி அவரை ஓப்பனிங் இறக்கி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாவே ஸ்கோர் பண்ணுவார், அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சுப்மன் கில் போட்ட கணக்கு முற்றிலும் தவறாக போய் தான் முடிஞ்சிருக்குப்பா. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்சில் அபிஷேக் சர்மா ஒன்றுமே பண்ணாமல் வெறும் பத்து ரன்கள்லாம் அவுட் ஆகி போயிட்டாரு. அவருடைய அந்த நிதானம் இல்லாத பேட்டிங் தான் இன்னைக்கு விக்கெட் போல காரணமாக அமைஞ்சிருக்கு. ரன் அடித்தா பாட்டுறதும் ரன் அடிக்கலன்னா திட்டுறதும் அப்படிங்கிற முறையில் திட்டல. சுப்மன் கில் அந்த இடத்துல அபிஷேக் சர்மா மட்டும் நம்பி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா தோல்வி தான் அடைஞ்சிருக்கும். ருதுராஜ் கெய்க்வாட் அந்த இடத்துல கரெக்டான நேரத்தில் உள்ளே வந்து ஜெய்ஸ்வால் இறக்கி விட சொல்லி ஜெய்ஸ்வால் இறங்கி வந்தால் அந்த அளவுக்கு ரன் குமிஞ்சுது. அதற்கு பிறகு தான் ருதுராஜ் கெய்க்வாத்தும் அடிக்கவும் பண்ணாரு, அவரும் அடித்தார். இப்படி கடைசி நேரத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் சொன்ன அந்த மிக முக்கியமான ஐடியா தான் இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதனால உனக்கு கேப்டனாக இருக்கிற எபிலிட்டியை தாண்டி ருதுராஜ் கெய்க்வாத்துக்கு கேப்டனாக இருக்கக்கூடிய எபிலிட்டி தான் அதிகமாக எனக்கு தென்படுது. ஸோ அடுத்த ஒரு மேட்ச் பார்ப்பேன், அந்த ஒரு மேட்ச்சில் உன்னோட தனித்திறமையை நீ பயன்படுத்தி நீ உன்னுடைய கேப்டன்ஷிப்பை தக்க வச்சுக்கோ, இல்லை அப்படின்னா நான் உன்னை தூக்கி போட்டுட்டு உன்னை அணியில் சாதாரண ஒரு வீரராக வச்சுட்டு ருதுராஜ் கெய்க்வாத்தை கேப்டனாக நியமனம் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இப்போது இந்தியாவுடைய கிரிக்கெட்டுடைய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் சுப்மன் கில்லை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால் சுப்மன் கில் உச்சக்கட்ட பயத்தில் இருக்காராம். ஏன்னா ஏற்கனவே சுப்மன் கில்லுக்கு வாய்ப்பு கிடைக்காம வந்து இப்போ தான் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் வாய்ப்பும் கிடைச்சிருக்கு, கேப்டன்ஷிப் பதவியும் கிடைச்சிருக்கு. அதுக்கு இப்போது ஆப்படிக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவம் நடந்தது அவருக்கு ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.